அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப அற்புதமான ஒரு பதிவுன்னு சொல்லலாம் இந்த பதிவு. ஏன்னா இன்னைக்கு எல்லாருடைய வீட்லையும் பார்த்தோம் அப்படின்னா தீப ஒளி சுடர் நிறைந்த வண்ணம் பார்த்தீங்கன்னா பூஜை அறை மிக பிரம்மாண்டமாக ரொம்ப பொலிவாக எல்லாருடைய வீட்லையும் இருக்கும். வீடு பூஜை அறை அப்படின்னாலே நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பித்தளை விளக்குகள் ஏற்றி வைத்து ரொம்ப அற்புதமாக கோலாகலமாக வழிபாடு செய்வோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளி விளக்கு. தங்கத்திற்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு உலோகம் அப்படின்னா அது வெள்ளின்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளியில் உருவாக்கப்பட்ட விளக்கு வெள்ளி விளக்குன்னு சொல்லுவோம். இந்த வெள்ளி விளக்கில் இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அநேகமாக காலை மாலைன்னு சொல்லி இருவேளையும் தீபம் ஏற்றி வரோம். சரி, இந்த வெள்ளி விளக்கை வீட்டு பூஜை அறையில் ஏற்றும் பொழுது கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க. இந்த பதிவோடைய நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, வீட்டில் வெள்ளி விளக்கு ஏற்றுவது சரியான்னு நான் கேட்டிருப்பேன். ஏன்னா வெள்ளி அப்படின்ற ஒரு உலோகம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மகாலட்சுமியினுடைய அனுகிரகத்தை பெற்றுக் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அதை சரியான முறையில் நம்ம வீட்டு பூஜை அறையில் பயன்படுத்தலை அப்படின்னா நிச்சயமாக அது எதிர்வினை ஆற்றும்னு சொல்லுவாங்க. அதோடு நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வெள்ளி விளக்கு ஏற்றுவதாக இருந்தால் இனி நீங்கள் இந்த ஒரு பொருளை மறந்துடாமல் போட்டு ஏற்றி வைத்து பாருங்கள். செல்வ வளங்கள் அள்ளி கொடுக்கக்கூடிய மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் நிறைந்திருக்கும்னே சொல்லலாம். தங்கத்தை விட பார்த்தீங்கன்னா வெள்ளி உலோகத்திற்கு லக்ஷ்மி கடாட்சத்தை அதிகமாக ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. பூஜை அறையில் பித்தளை நிறைய பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்றி வைத்து விளக்காக வழிபாடு செய்வோம். அதே நேரத்தில் ஒரே ஒரு வெள்ளி விளக்கில் தீபம் ஏற்றி வைக்கிறதும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வீட்டில் இன்றைக்கும் வெள்ளி குத்து விளக்காக இருக்கட்டும் வெள்ளி விளக்காக இருக்கட்டும் ரொம்ப அநேகமான வீட்டில் இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த வெள்ளி அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த உலோகத்தை அந்த உலோகத்தால் செய்யப்பட்ட விளக்கை நம்ம சரியான முறையில் வீட்டில் பயன்படுத்தலை அப்படின்னா அது எதிர்வினை ஆற்றும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. அதை கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். வெள்ளி விளக்கை பூஜை அறையில் வைத்து ஏற்றுவதா நிலைவாசலில் வைத்து ஏற்றுவதா அப்படின்னு நிறைய பேர் நிறைய சந்தேகம் கூட நம்ம பதிவுகளில் கேட்டிருக்கீங்க. முதல்ல விளக்கு அப்படின்னாலே நம்ம வாசல் நிலையில் ஒன்று ஏற்றுவதும் வீட்டு பூஜை அறையில் ஏற்றுவதும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுலேயும் வெள்ளி விளக்கு, வெள்ளி அப்படின்றது மிக உயர்ந்த ஒரு பொருளாக இருக்கிறதுனால அதை வாசலில் வைத்து ஏற்றுவதில்லை. ஏன்னா திருடு போயிடும் அப்படின்ற ஒரு பயம் இருக்கிறதுனால வீட்டு பூஜை அறையில் வைத்து நம்ம தீபம் ஏற்றுவோம். இந்த வெள்ளி விளக்கை அழகாக பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக வாங்கி வைத்து ஏற்றுவோம். அந்த ஒரு பொலிவு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் இருக்காது, ரொம்ப கருத்து போகும்.
அதனால் என்ன பண்ணுவோம், அந்த விளக்கு அப்படியே எடுத்து பயன்படுத்தாமல் வீட்டு பீரோலேயே போட்டு பூட்டி வச்சுருவோம். நிறைய பேர் கிஃப்டாக கூட கொடுத்துருப்பாங்க. அது கிஃப்டாக கொடுத்த விளக்கு தானே, நம்ம ஏன் ஏற்றணும் அப்படின்ட்டு சொல்லி கூட நீங்கள் வீட்டை பீரோவில் போட்டு வச்சுருப்போம், இல்லை பேங்க் லாக்கரில் கொண்டு வச்சுருப்போம். அந்த மாதிரியெல்லாம் செய்யாமல் வீட்டுக்கு விளக்குன்னு சொல்லி ஒருத்தவங்க அன்பளிப்பாக கொடுக்குறாங்க அப்படின்னா அதை தாராளமாக நீங்கள் ஏற்றி வைக்கலாம். அதை பீரோவில் போட்டு பூட்டி வைக்காதீங்க. உங்கள் வீட்டில் வெள்ளி விளக்கு இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு விளக்கை எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுட்டு பூஜை அறையில் வைத்து நல்லெண்ணெய் சேர்த்து இல்லைன்னா நெய் சேர்த்து நம்ம திரி போட்டுட்டு தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். உங்கள் வீட்டில் நீங்கள் அப்படியே பீரோவில் போட்டு பூட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா அது எதற்குமே பயன்படுத்தாமல் அப்படியே தான் இருக்கும். ஆக அந்த விளக்கை அப்படியே எடுத்து நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டத்திற்கு விடிவு காலம் பிறக்கும்னு சொல்லுவாங்க. பண கஷ்டம், மன கஷ்டம் இதெல்லாமே உங்களுக்கு சரியாயிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்த வெள்ளி விளக்கு ரொம்ப கருத்து போய் அதனுடைய தன்மையே மாறி இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி விளக்காக இருந்தால் அந்த விளக்கை வந்து நீங்கள் பயன்படுத்தும் முறை கொண்டு சரியாக பயன்படுத்துங்க. இல்லைன்னா நம்ம அதை ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய விளக்குகளை நீங்கள் மாற்றிடுறது ரொம்ப நல்லது. பல வருஷமாக நான் இந்த விளக்கு ஏற்றுறேன், பட் ஆனால் வீட்டில் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உடனடியாக அந்த விளக்கை மாற்றிருங்க. ஏன்னா நம்ம பூஜை அறையில் கருப்பாக வச்சு ஏற்றக்கூடிய விளக்கு வந்து பார்த்திங்கன்னா கணவருடைய வருமானத்தை கூட பாதிக்கும்னு சொல்கிறாங்க. ஆக வெள்ளி விளக்கிற்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. எதையும் தெரிந்து நாம் செய்வதை விட ரொம்ப நல்லது இல்லையா? ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஏதோ அவங்க சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக செய்யாமல் சில விஷயங்கள் நம்மளால் பராமரிக்க முடியுமான்றதை பார்த்து தெரிஞ்சு நீங்கள் தீபம் ஏற்றுவது சால சிறந்தது. இல்லைன்னா பித்தளை விளக்கை கூட ஏற்றி வச்சிடலாம். இன்னும் நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பித்தளை விளக்கு கூட பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையாவது வாஷ் பண்ணி எடுத்து தான் பூஜை அறையில் பல பல பலன்னு இருக்க மாதிரி வச்சுக்கணும். இல்லைன்னா இந்த வெள்ளி விளக்கில் இல்லைன்னா பித்தளை விளக்கில் கருமை நிறம் படிய ஆரம்பிச்சிடும். அந்த கருமை நிறம் படிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே அது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் வெள்ளி விளக்கு இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி, நீங்கள் பித்தளை விளக்கை மட்டுமாவது வாங்கி வைத்து விளக்கு ஏற்றும் போது கொஞ்சம் பராமரிப்பு தேவை அப்படின்றத மறந்துடாதீங்க. அதை காமாட்சியாக இருந்தாலும் சரி, கஜலட்சுமியாக இருந்தாலும் சரி, எந்த லக்ஷ்மியினுடைய உருவம் இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்ய தவறாதீங்க. விளக்கு அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு மண் விளக்கு மறந்துடாமல் பூஜை அறையில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மண் விளக்கை ஒன்று ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பித்தளை விளக்கு, அதுக்கப்புறம் வெள்ளி விளக்கு. இந்த அடிப்படையில் நம்ம ஏற்றக்கூடிய தீபத்திற்கு மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கும். இதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. உங்கள் வீட்டில் நீங்கள் வெள்ளி விளக்கை இது நாள் வரை ஏற்றி வந்து வழிபாடு செய்திருந்தாலும் இல்லை புதுசாக நீங்கள் வெள்ளி விளக்கை வாங்கி வைத்து வீட்டில் வழிபாடு செய்திருந்தாலும் சரி, அந்த வெள்ளி விளக்கில் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கற்கண்டு சேர்த்து தீபம் ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா வற்றாத செல்வம் ஊற்றெடுக்கும், கடன் பிரச்சனைகள் இருக்கவே இருக்காது.
இந்த கற்கண்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா இனிப்பு சுவை மிகுந்த ஒரு பொருள்னு சொல்லுவாங்க. அந்த கற்கண்டை ஒன்று ரெண்டு வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம டைமண்ட் கற்கண்டுன்னு சொல்லுவோம். அது நிறைய கிடைக்கும். ஒரு கால் கிலோ கூட வாங்கி வச்சுக்கோங்களேன். அந்த டைமண்ட் கற்கண்டை பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு போட்டு நீங்கள் தினசரி தீபம் ஏற்றி பாருங்க. அப்படி இல்லைன்னா குன்றின் மணி கூட நீங்கள் போட்டு நீங்கள் தாராளமாக தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். நாட்டு மருந்து கடைகளில் போய் கேட்டிங்கன்னா குன்றின் மணி கொடுப்பாங்க. சிவப்பு கருப்பில் இருக்கும். நீங்கள் சிகப்பு மட்டும் வாங்கி பயன்படுத்துங்க. விளக்கை ஒரு முறை சுத்தம் சுத்தம் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா பழைய கற்கண்டோ குன்றின் மணியோ எடுத்துட்டு கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்பவும் புதுசாக ரெண்டு குண்டு மணி வாங்கி போட்டுக்கோங்க. இந்த வெள்ளி விளக்குலையும் குன்றின் மணி சேர்த்து நல்லெண்ணெயோ நெய்யோ சேர்த்து தீபம் ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய இருள் அத்தனையும் விலகும்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்கும். நம்பிக்கை இருந்தால் மட்டும் இதை செஞ்சு பாருங்கள். இல்லைன்றவங்க ஏதோ நானும் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி செய்யவே செய்யாதீங்க. அது அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்காது. ஸோ நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இப்படிலாம் ஏற்றக்கூடிய தீபம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சரியான முறையில் மட்டும் ஏற்றி நம்பிக்கையோடு பயன்படுத்தும் பொழுது மட்டும்தான் நமக்கு அதற்கான பலன்கள் கிடைக்கும். இல்லை நான் ஏனோ தானோ செய்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா நான் செஞ்சுட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. இந்த பதிவில் உங்களுக்கு சந்தேகம் எதுவாக இருந்தாலும் கீழே மறந்துடாமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிருங்க. உங்களுடைய கருத்துக்கள், மேலான கருத்துக்களும் வரவேற்கப்படுகின்றது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டேப் பண்ணிக்கோங்க. விளக்கு ஏற்றும் போது ஒரு எளிய மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தையும் கூட சேர்த்து சொல்லிடுங்க. அந்த மந்திரத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு முறை இல்லைன்னா ஒரு ரெண்டு முறை கூட நீங்கள் சொல்லலாம். விளக்கு அப்படின்னாலே அது ஒரு நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? அதனால் விளக்கு ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தையும் நீங்கள் தாராளமாக சொல்லிடுங்க. ஓம் அகிலாண்ட கோஸ்ருத்தாய தேவி சாய் ஆத்மரூப சகசிர விமால தேவி சாய். போதுங்க. இந்த மந்திரத்தை அழகாக சொல்லிடுங்க. இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் சொல்லிடுறேன். அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே அந்த மந்திரம் இருக்கும். அந்த மந்திரத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மறந்துடாமல் சொல்லுங்கள். இன்னொரு எளிய மந்திரம் கூட இருக்குது. அது என்னென்னா ஓம் தீப மகாலட்சுமி நமோ நமக. அவ்வளோதாங்க. ஓம் தீப மகாலட்சுமியே நமோ நமக, அவ்வளோதான். இது கூட நீங்கள் சொல்லலாம். நன்றி.